நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது THAMARAI TAMIL NEWS. உண்மையை உரைக்க.
சென்னை மாவட்டம் எருக்கஞ்சேரி பகுதியில் உள்ள KJ தொண்டு அறக்கட்டளை சார்பாக ஒரு நாள் இலவச பொது மருத்துவ முகாம் நடைபெற்றது. KJ தொண்டு அறக்கட்டளை நிறுவனர் மற்றும் தலைவர் திரு ப கிஷோர்குமார் அவர்கள் மருத்துவ முகாமை தொடங்கி வைத்தார். இம்முகாமில் இரத்த அழுத்தம், சர்க்கரை நோய், காய்ச்சல், கண் தொற்று, எலும்பியல், இஎன்டி, தைராய்டு உள்ளிட்ட பல்வேறு நோய்களுக்கான பரிசோதனை செய்யப்பட்டது. முகாமில் நோயாளிகளுக்கு இலவசமாக மருந்துகள் வழங்கப்பட்டன. இம்முகாமில் ஐநூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு பயனடைந்தனர். மேலும் KJ தொண்டு அறக்கட்டளை சார்பில் கொடுங்கையூர் பகுதியை சுற்றியுள்ள பள்ளிகளில் பத்தாம் வகுப்பு மற்றும் பனிரெண்டாம் வகுப்பில் பள்ளியில் முதல் மூன்று இடத்தை பிடித்த மாணவர்களுக்கு பாராட்டு சான்றிதழ் மற்றும் பதக்கம் வழங்கி கௌரவிக்கப்பட்டது. இதனுடன் சிறந்த செவிலியர்கள் பாராட்டும் விதமாக செவிலியர்களுக்கு பாராட்டுச் சான்றிதழ் வழங்கப்பட்டது. இதில் KJ தொண்டு அறக்கட்டளை, அன்பு கருணை இல்லம் அறக்கட்டளை, KARTHIK ASSOCIATES மற்றும் தன்னார்வலர்கள் பலர் கலந்து கொண்டனர்.